ஹலோ க வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் ஒரு ட்ரெய்லரும் சேர்த்தி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ பூமிமுத்ரா இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாயிரம் கத்தி ரொட்டை வேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெயிலர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லருங்க ட்ரெய்லர் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க ட்ரெய்லரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணிருக்க பார்த்துக்குங்க இந்த டிராக்டரோட பீடியோ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் அப்பதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கியர் கிரௌண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க இந்த டிராக்டரும் இந்த ட்ரெய்லரும் சேர்த்தி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லி புத்தூர் பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர்கார்ட்டே இருக்குதுங்க இந்த டிராக்டரும் இந்த ட்ரெய்லரும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்றை அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் கூட விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்டர் கலப்பை ட்ரெய்லர் கேஸ் ஜுவ ஏதாவது சேல்ஸ் இருந்தா நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்